குடும்பத்துல ஒரு ஆளா நினைங்க, சரியா? கண்டுபிடிக்கிறது நாங்க தான், சரியா? காட்டுவாங்க, காட்டுவாங்க.
விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்திற்கு அருகே அமைந்துள்ளது தேவதானம் கிராமம். இந்த பகுதியில் இந்து சமய அறநிலையத்துறைக்கு சொந்தமான நச்சாடை தவிர்த்தருளிய சிவன் கோயில் உள்ளது. இந்த கோயிலில் அதே கிராமத்தை சேர்ந்த அறுபது வயதான பேச்சிமுத்து, ஐம்பது வயதான சங்கரபாண்டியன் மற்றும் மாடசாமி ஆகிய மூன்று பேர் காவலாளிகளாக வேலை பார்த்து வந்தனர். இதில் மாடசாமி கடந்த பத்தாம் தேதி அன்று பகலில் வேலை பார்த்ததால் மற்ற இருவரும் இரவு நேரத்தில் காவல் பணியில் இருந்தனர். இந்த நேரத்தில் இன்று காலை ஆறு மணி அளவில் மாடசாமி கோயிலுக்கு வந்தபோது பிரதான கதவின் சிறிய கதவு திறக்கப்பட்டிருந்தது. அதன் பிறகு உள்ளே சென்று பார்த்தபோது காவல் பணியில் இருந்த பேச்சிமுத்து மற்றும் சங்கரபாண்டியன் ஆகிய இருவரும் வெட்டி கொலை செய்யப்பட்ட நிலையில் சடலமாக கிடந்தனர். அப்போது அவர்களுக்கு அருகில் உண்டியலும் சேதமாகி இருந்தது. இதனை கண்டு அதிர்ச்சி அடைந்த மாடசாமி இச்சம்பவம் குறித்து கோயில் அதிகாரிகளுக்கும் போலீசாருக்கும் தகவல் தெரிவித்தார். அதன் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் உயிரிழந்த இருவரின் உடல்களையும் மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து இச்சம்பவம் குறித்து சேத்தூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து இந்த இரட்டை கொலைக்கான காரணம் குறித்து விசாரணை மேற்கொண்டனர். போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் கோயிலில் இருந்த உண்டியலை உடைக்க முயற்சி செய்யப்பட்டிருப்பது உறுதி செய்யப்பட்டது. தொடர்ந்து கோயிலில் உள்ள சிசிடிவி கேமரா காட்சிகளை கொண்டு டிஎஸ்பி பசினா பி வி தலைமையிலான போலீசார் அடுத்த கட்ட நகர்வுகளை மேற்கொண்டனர். இருப்பினும் இந்த கொலை சம்பவத்தில் ஈடுபட்டது யார், எதற்காக கொலை செய்தனர் என்பது குறித்து இதுவரை எந்த தகவலும் கிடைக்கவில்லை. இதற்கிடையில் கொலை குறித்து தகவல் அறிந்து உயிரிழந்தவர்களின் உறவினர்கள் கோயில் முன்பாக திரண்டதால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
குடும்பத்துல ஒரு ஆளா நினைங்க, சரியா? கண்டுபிடிக்கிறது நாங்க தான், சரியா? காட்டுவாங்க, காட்டுவாங்க, சரி பண்ணி காட்டுவாங்க.
இந்நிலையில் கொலை செய்தவர்களை கைது செய்யும் வரை இறந்தவர்கள் உடலை வாங்க மாட்டோம் என உறவினர்கள் தெரிவித்துள்ளனர். இரவு நேர காவலில் இருந்த இரண்டு காவலாளிகள் கொலை செய்யப்பட்டுள்ள சம்பவம் அப்பகுதி மக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது.